திமுக கூட்டணியில் யார் யாருக்கு எந்தெந்த தொகுதி என்கிற பட்டியல் இன்று வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுகுறித்து நமது News 7 Tamil சிறப்பு செய்தியாளர் தேவாவிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். தேவா, தற்பொழுது இன்று வெளியிடப்பட இருக்கின்ற அந்த திமுக கூட்டணி தொகுதி பங்கீட்டின் பட்டியலில் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன, விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
நாடாளுமன்ற தேர்தலில் திமுக எட்டு கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து இதுவரை ஏழு கட்சிகளுடன் எந்தெந்த தொகுதிகள் என்பது குறித்த பேச்சுவார்த்தையை நிறைவு செய்து தொகுதி உடன்பாட்டுடன் எந்தெந்த தொகுதிகள் என்பதையும் ஒதுக்கீடு செய்து நிறைவு செய்திருக்கிறது. இன்னும் காங்கிரஸ் கட்சியுடன் மட்டும் இதுவரை எந்தெந்த தொகுதிகள் என்பது குறித்த தொகுதி உடன்பாடானது இதுவரை எட்டப்படாமல் இருக்கிறது. குறிப்பாக ராகுல் காந்தி நேற்று தமிழ்நாடு வந்த நிலையில் அவர் வருகைக்கு முன்னதாகவே காங்கிரசிற்கு எந்தெந்த தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது என்பதை அறிவிக்க அறிவிப்பதுடன் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளை மொத்தமாக அறிவிக்கவும் திமுக தலைவர் ஸ்டாலின் திட்டமிட்டிருந்தார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசும்போது கூட நேற்று இரவுக்குள்ளாக அந்த அறிவிப்பானது வெளியிடப்படும் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் காங்கிரஸ் கட்சி கேட்கக்கூடிய தொகுதிகள் திமுக தொடர்ந்து போட்டியிடக்கூடிய தொகுதிகளாக இருப்பதன் காரணமாக அந்த தொகுதிகளை திமுகவும் விட்டுக் கொடுப்பதற்கு முன்வரவில்லை. குறிப்பாக திமுகவை சேர்ந்த பல்வேறு மாவட்ட செயலாளர்கள், முக்கிய நிர்வாகிகள் சில தொகுதிகளை அளிக்கக்கூடாது என்றும் தெரிவித்து வருவதன் காரணமாக அந்த பேச்சுவார்த்தையானது முடிவு பெறாமல் இருந்தது. இன்று மாலை காங்கிரஸ் கட்சிக்கு பேச்சுவார்த்தைக்கு திமுக அழைத்திருக்கிறது. காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் அழகிரி தலைமையில் வரக்கூடிய குழுவினர் இன்று மாலைக்குள்ளாகவே காங்கிரசிற்கு எந்தெந்த தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும் என்று கேட்டு பெற்று செல்வார்கள் என்றும், இன்று இரவே கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகள் தொடர்பான அறிவிப்பை திமுக தலைவர் ஸ்டாலின் வெளியிடுவார் என்றும் திமுக நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
தேவா, நீங்கள் குறிப்பிட்டதை போல கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கின்றன. எந்தெந்த தொகுதியில் போட்டியிடலாம் என்ற பரிசீலனையும் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த சூழலில் பட்டியலை வெளியிடுவதில் இவ்வளவு கால தாமதம் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன?
காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை தாங்கள் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் போட்டியிட்டு வரக்கூடிய தொகுதிகளில் ஒரு பதினெட்டு தொகுதிகள் அடங்கிய ஒரு பட்டியலை அளித்து இதில் தங்களுக்கு ஒன்பது தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறது. ஏற்கனவே புதுச்சேரி ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒன்பது தொகுதிகள் எவை என்பது குறித்த பல்வேறு சர்ச்சை சிக்கல்கள் இரு தரப்பிலும் இருக்கிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை பொறுத்தவரை திமுக ஒதுக்கக்கூடிய தொகுதிகளை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்பது குறித்து டெல்லி தலைமையுடன் பேசுகின்றனர். அதே போன்று திமுகவிலும் இந்த தொகுதியை ஒதுக்கலாமா ஒதுக்க வேண்டாமா என்பது குறித்து திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள், திமுக துணை பொதுச் செயலாளர்களிடம் திமுக தலைவர் ஸ்டாலின் கருத்து கேட்கிறார். அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களின் அடிப்படையில் இந்த தொகுதியானது ஒதுக்கப்படுகிறது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை தாங்கள் தொடர்ந்து போட்டியிட்டு வரக்கூடிய கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், கிருஷ்ணகிரி, கரூர், சிவகங்கை, அரக்கோணம் உள்ளிட்ட தொகுதிகளை காங்கிரஸ் கட்சி கேட்டிருக்கிறது. இதில் புதிதாக கிருஷ்ணகிரியையும் கரூரையும் காங்கிரஸ் கட்சி கேட்கிறது. இதில் கரூர் ஜோதிமணிக்காகவும் கிருஷ்ணகிரி காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர் செல்லக்குமாருக்காகவும் காங்கிரஸ் கட்சி அந்த தொகுதிகளை கேட்கிறது. திமுக பொறுத்தவரை கிருஷ்ணகிரி தொகுதியை விட்டுக் கொடுப்பதில் உடன்பாடில்லை. அதே போன்று காங்கிரஸ் கட்சி இது இப்பொழுது கேட்டு வரக்கூடிய திண்டுக்கல் தொகுதியையும் விட்டுக் கொடுப்பதற்கு திமுகவின் நிர்வாகிகள் முன்வரவில்லை. எனவே அந்த இரண்டு தொகுதிகளுக்கும் பதிலாக வேறு தொகுதிகளை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று திமுக தரப்பிலிருந்து தெரிவித்த போதும் காங்கிரஸ் கட்சியினர் தங்களுக்கு அந்த தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்பதில் ஒரு ஒரு நிலைப்பாடோடு இருக்கின்றனர். இதன் காரணமாகவே முடிவு எட்டப்படவில்லை. ஒன்பது தொகுதிகளில் ஏறத்தாழ ஒரு ஏழு ஏழு தொகுதிகள் முடிவாகிவிட்டது என்றும் மீதமுள்ள இரண்டு தொகுதிகள் எந்த தொகுதிகள் என்பது குறித்துதான் முடிவு எட்டப்படவில்லை. அதுவும் இன்றைய பேச்சுவார்த்தையில் எட்டப்படும் என்றும் காங்கிரஸ் கட்சி தரப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.